உலகெங்கும் வாழும் ட்ரெண்ட் டாக்ஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு கிழமையிலையும் பிறந்தவர்களுக்கான பலன்கள் என்ன, அவங்களுடைய குணநலன்கள் என்ன, எந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் வாழ்க்கையில், எது நல்லது எது கெட்டது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்த ஆண்கள் மற்றும் பெண்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவங்களுக்கு என்ன பாசிட்டிவ், இங்கே இவங்களுக்கு என்ன லைஃப்பில் நெகட்டிவ்ஸ், எந்தெந்த மாதிரி ஒரு அமைப்பில் இவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தாவே பார்த்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா ஃபடாஃபட் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்தது என்ன, இந்த ஒரு படத்தில் வடிவேலு டக்குன்னு வருவார் டக்குன்னு போவார் இல்லையா, அது மாதிரி ஒரு வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்த ஆண்கள் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவேன். இந்த ஒரு சில இதெல்லாம் சொல்லுவாங்க, பார்த்துட்டு வானா வெட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அதில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி அதை செய்யக்கூடியவர்களாக இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பையனை, செவ்வாய்க்கிழமையில் பிறந்த பையனை ஒரு கடைக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடையில் போய் ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறாரு. அந்த பொருள் அங்கே கடைக்கெல்லாம் என்ன பண்ணுவார்னா, மற்ற கிழமையில் பிறந்தாங்கன்னா அவங்க திருப்பி வந்துடுவாங்க, அந்த கடைக்கு போனால் இல்லைன்ட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த கடையில் இருக்கா, அதுக்கு அடுத்த கடையில் இருக்கா, அதுக்கு அடுத்த கடையில் இருக்கான்னு சொல்லி ஒரு அஞ்சு கிலோமீட்டரே இல்லைன்னா கூட போய் அதை அதை வாங்கிட்டு தான் வரணும், நம்ம அந்த இலக்கை அடைந்தே ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் கொண்டவர்களாக இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்த ஆண்கள் அதிகமாக இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ்ஸு பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னா, ரெண்டும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா, பயங்கரமான பிடிவாதம் பிடிச்சவங்க. ஒரு விஷயத்த சொ சொல்லிட்டீங்க, அவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சே தீருவாங்க. நீங்கள் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இல்லை அதில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது போனால் உங்களுக்கு தேவையில்ல தலைவலி வரும்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது நான் பார்த்துக்கிறேன், என்ன ஆகிட போகுது பார்ப்போம், போய் செஞ்சுக்கலாம், அதை பண்ணிக்கலாம், இதை பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு தைரியமாக ஒரு வேலையை செய்து, அதனால் பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் அந்த பிடிவாதம் பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, நிறைய நேரத்தில் அந்த பிடிவாதம் ஜெயிக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்த நிறைய பிஸ்னஸ் பர்சன் வந்து பெரிய லெவலில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நடத்திட்டு இருக்காங்க. அது காரணம் அந்த பிடிவாத குணம் தான். நான் இந்த பிஸ்னஸை பண்ணியே தீருவேன், இதில் ஜெயிச்சே தீருவேன்னு ஜெயிச்சிருவாங்க.
அதே நேரத்தில் சில பேர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நான் அதை செஞ்சே தீர்வேன்னு நினச்சி செய்யும் பொழுது அவங்களுக்கு அந்த ஃபீல்டு செட் ஆகாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அந்த ஃபீல்டு புதுசாக இருக்கலாம். நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். என்னென்னா இவங்க வந்து ஒரு phoenix பறவை மாதிரி, எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் திருப்பி எந்திரிச்சு நான் சாதிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களா இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக இரண்டு பேருக்கும் பொருந்தும். இதில் பெண்களுக்கு என்ன நெகட்டிவ் சார் அப்படின்னு கேட்டால் என்னென்னா, ஒரு ஆண் பிடிவாதம் பிடிச்சா அதை இந்த சமூகம் ஏற்றுக்கும். ஆனால் அதை ஒரு பெண் பிடிவாதம் பிடிக்கும்போது இவங்க வந்து ஓவராக ரொம்ப பண்ணுறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிறாங்க, தேவையில்லாமல் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, இவங்களா எல்லாத்தையும் யோசிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த பெண்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு இருக்குது. அவங்களும் ஈக்குவலாக சாதிப்பாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னொரு பெரிய ஸ்பெஷல் குணாதிசயம் என்னென்னா, ஒரு வீட்டில் எப்படி இருக்கணும், அந்த சிஸ்டம் என்ன அப்படின்னா அந்த சிஸ்டத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்த ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வீட்டில் எல்லாரும் எந்திரிக்கணும், எல்லாரும் எந்திரிச்சிடணும். இவங்க எந்திரிச்சு யாரும் எந்திரிக்கலை அப்படின்னா அங்கே பெரிய பெரிய போர்க்களமே நடக்கும். ஏன் எந்திரிக்கலை, என்ன செய்யலை, என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த செய்யாததற்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க. அது ஒரு பெரிய, சில நேரங்கள் நல்ல விஷயம். சில நேரம் நீங்கள் வந்து ஒரு ஆணாக இருக்கீங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்கீங்க, மனைவி கிட்ட காலையில் நீங்கள் ஏன் எந்திரிக்கலை, நீ அதனால் வந்து பத்து தோப்புக்காரனை போடு, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? அங்கே ஒரு சண்டை பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதே மாதிரி ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு, ஒரு சின்ன குழந்தை, ஒரு அஞ்சாம் கிளாஸ் குழந்தை படிக்கிறது வச்சுக்கோங்க, அந்த காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கல, பாவம் நைட்டு லேட்டாக தூங்கியிருக்கோம், காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கலன்னா பத்து தோப்புக்காரனை போடு, நீ இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்து மெதுவாக தான் போகணும், நான் தான் எடுத்து போய் விடுவேன், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் போடும்போது என்ன ஆகும்னா அந்த அப்பான்ற ஒரு பாசம் இல்லாமல் சில பேருக்கு போயிடும். இந்த மாதிரி ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. வீடை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க. அவங்களுடைய சுற்றுப்புறத்தை ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும், ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண நீங்கள் ஒரு வீட்டில் பெருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெருக்கும் பொழுது சின்ன லைட்டில் லைட்டாக ஓரமாக எங்கேயாவது ஒரு சின்ன குப்பை இருந்தால் கூட அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், உடனே அதை எடு, அதை க்ளீன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்யலைன்னா அதை செய்து காட்டக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க. அதுதான் அவங்கக்கிட்ட ஒரு பெரிய விசேஷம். என்னென்னா மற்றவங்களாம் சொல்லுவாங்க, செய்து காட்ட மாட்டாங்க. ஆனால் அதுவே செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களாம் நான் செய்கிறேன் பாரு, எப்படி க்ளீனாக இருக்கு பாரு அப்படின்னு அந்த வேலையில் இறங்கி அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க. இவங்களுக்கு எப்போவுமே மற்றவங்க எப்படி இவங்களை பார்ப்பாங்க அப்படின்னா, தலகணம் பிடிச்சவர், சும்மா அவர் சொன்னதுதான் சொன்ன சட்டம் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பார், எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று பேசும்போது வாக்குவாதம் பண்ணுவார். ஆனால் அவங்க செய்யறது பர்ஃபெக்டாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பர்ஃபெக்டாக இருந்தால் இந்த காலத்தில் யாருக்கு பிடிக்கும்? இந்த காலத்துலையும் கிடையாது, எப்போவுமே யாருக்குமே பிடிக்காது. ஒரு பர்ஃபெக்ட் பர்சனை பார்த்தா என்ன ஆகும்னா, அது எப்போவுமே நம்ம அவர் வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாரு, ஓவராக நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறாருன்னு தான் தோணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் எப்படி வந்து ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வீட்டில் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவராக இருக்காங்க. இதில் என்னன்னா இந்த பெண்களுக்கு இது கொஞ்சம் சில நேரத்தில் நெகட்டிவாக முடியுது. அதுவும் முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அது பிரச்சனைகளை கண்டிப்பாக முடியுது. காரணம் என்னென்னா, ஒரு கணவர் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கார், இவங்க காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், நீங்கள் சரியாக குளிக்க மாட்டீங்க, சரியாக சாப்பிட மாட்டீங்க இப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா ஒரு வெறுப்பு வரும். எப்போ பார்த்தாலும் மனைவி குறை சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு வெறுப்பு வரும். அதே மாதிரி ஒரு பெண் வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா ஒரு மாமனாருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, மாமியாருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா என்னென்னா, இவங்க வந்ததுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து ரொம்ப அடக்குமுறை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஃபேமிலியில் கொடுக்குமே தவிர, ஆனால் அதன் ஆனால் மிக சிறந்த வெற்றி பெறக்கூடிய இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆஃபீஸில் இவங்க ஒரு மிகப்பெரிய தகுதி படைத்தவர்களாகவும் ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆஃபீஸில் ஒரு பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒபீடியன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த அதே மாதிரி ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எப்போவுமே வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா என்ன ஆகும்னா யாருமே ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு வரணும்னா வரலன்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க ஃபயர் பண்ணுவாங்க. அதுவும் பெண்களாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஆண்கள் கூட யோசிக்க மாட்டாங்க, வயசானவங்க கூட யோசிக்க மாட்டாங்க. அதில் ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட அதெல்லாம் கிடையாது, நீ உடம்பு சரியில்லைன்னா வரலன்னு சொல்லி ஃபோன் பண்ணி லீவ் எடுத்துக்க வேண்டியதானே, ஏன் நீ வர? அதேமாதிரி லேட்டாக வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, லேட்டாக வந்தேன் வ வர வழியில் டிராஃபிக் ஆகிடுச்சு அப்படின்னா நீ அரை மணி நேரம் சீக்கிரம் கிளம்ப வேண்டியதுன்னா ஏன் கிளம்பலை, அதனால் இந்த வாரம் உனக்கு இந்த ஒரு ரெண்டு மணி நேரம் உனக்கு வந்து சம்பளம் கட்டு, இப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒபீடியண்ட்டாக அவங்க ஒரு வேலையை வாங்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் பெண்கள். அது ஆண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். பெண்களாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் சில நேரத்தில் அவங்கள ஒரு ஒரு அடக்குமுறை செய்யக்கூடியவர்கள், அதிகாரம் செய்யக்கூடியவர்கள்னு சில நேரங்களில் அவங்கள பற்றி தவறாக பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் உண்மையிலே இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க மாதிரி வாழ்க்கையில் ஒரு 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 முன்மாதிரியாக எல்லாத்தையும் முன்னிலையிலிருந்து செய்யக்கூடிய தளபதி அப்படின்னு சொன்னால் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களாக கண்டிப்பாக இருக்கிறார்கள். நம்ம சொன்னது பொதுவான பிறந்த நாட்களுக்கான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு பெயர் வைத்து கொடுப்பது எப்படி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே மாதிரி பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புன்னு சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.